வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம டெம்பிள் சீரீஸ்ல ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில இங்க நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற அருமையான கோவில்கள் எல்லாம் விசிட் பண்ண போறோம். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம சைனா டவுன்ல இருக்க மாரியம்மன் டெம்பிள் கோவில்ல தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சிங்கப்பூர்ல இருக்கிற ஸ்ரீ மாரியம்மன் டெம்பிள் வந்து சென்னை ஸ்டைல்ல தாங்க இருக்கும். தமிழ் இந்து கம்யூனிட்டிக்கு வந்து 1827ல தான் வந்து இந்த கோவில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. நாராயண பிள்ளை தான் வந்து இந்த கோவிலை வந்து கட்டினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டிராவிடியன் ஸ்டைலில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டெம்பிளுக்கு 6 லேயர் கோபுரம் வந்து இருக்குங்க. அது ரொம்ப கலர்ஃபுல்லான ஸ்டாச்சஸோட ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாரியம்மன் டெம்பிளோட ஹிஸ்ட்ரியை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மாரியம்மன் ஒர்க்ஷிப் எங்கே ஆரிஜின் ஆச்சு பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் தமிழ்நாடு வில்லேஜில் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்போது ஒரு மக்களுக்கு சிக்கன் பாக்ஸ், ஸ்மால் பாக்ஸ் அந்த மாதிரியான நிறைய டிசீஸ்லாம் வந்துச்சு. அம்மாவுக்கு ப்ரேயர் பண்ணினாலே ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்னு நம்பிக்கையாக அதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து இந்த கோவிலை வந்து கட்டினாங்க. மாரின்னு சொன்னாவே அது மழை தாங்க. ஸோ அம்மாக்கு ரெயின், ஹெல்த், அப்புறம் வந்து ஃபெர்டிலிட்டி, காட்னஸும் சொல்றாங்க. இந்த டெம்பிள்ல ஆடி மாசம் ஃபெஸ்டிவல் ரொம்ப ஸ்பெஷலுங்க. பால்குடம், கரகம், நீர் அபிஷேகம், தீமிதி இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து இந்த கோவில்ல நடக்குங்க. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிற எல்லா பக்தர்களும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கிட்ட உண்மையா வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம நினைக்கிற எல்லாமே வந்து நடக்கும், அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து நம்புறாங்கங்க. நம்ம ஊர்ல எப்படி நம்ம அர்ச்சனை டிக்கெட் வாங்கி அர்ச்சனை பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் ஃபாலோ பண்றாங்க. சேம் எனக்கு வந்து ஒரு வித்தியாசமும் தெரியலங்க. நம்ம ஊர்ல எப்படியெல்லாம் பண்றாங்களோ அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும் நான் பார்த்தேன் இங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவிளக்கு. மாவிளக்கு பொதுவா வந்து நான் ஒயிட் கலர்ல தான் பார்த்திருக்கேன். ஒரு லைட் எல்லோயிஷ் கலர்ல இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆரஞ்சு மாதிரி வச்சிருந்தாங்க. நான் கூட ஆரஞ்சு பழத்துல தான் ஏதோ ஹோல்ஸ் போட்டு விளக்கேத்துறாங்க போல அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் கிட்ட போய் பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு அது மாவிளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு யூனிக்னஸா இருந்துச்சு இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்க எல்லா சிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா கலர்ஃபுல்லா டிஃப்ரெண்டா இருந்துச்சு எல்லாமே. ரொம்பவும் சூப்பரா ஒரு பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்பெஷலி இந்த அன்னதானம் சொல்லணும். வர பக்தர்களுக்கு இவங்க வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுத்துட்டே இருந்தாங்கங்க. நாங்க போன அந்த டைம்ல பாத்தீங்கன்னா புளி சாதம் தான் இருந்துச்சுங்க. அதுவும் ரொம்ப கம்மியா இருந்துச்சு அதுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே அதை எடுத்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல வந்து வெஜ் பிரிஞ்சி பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்துட்டு வந்து வந்த பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. கூடவே வந்து கேசரி, அப்புறம் வந்து குருமா, இது எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வந்து வயிறு நிறைவாதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்க. பாய்.